வணக்கம். இன்று நமது பிரணவ மாந்திரிகம் சேனலில் நம்ம பார்க்க போகிற manthiram என்னென்னு பார்த்தீங்கன்னா சுரபி யட்சணி manthiram. சரிங்களா? சுரபி யட்சணியுடைய பூஜை விதிகள் என்ன, மந்திரங்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல இந்த சுரபி யட்சணி அவங்களுடைய மூல மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் காட்டுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm க்ளீம் சுரபி தேவி சர்வலோக தயாபரி மம வசம் குரு குரு சுவாஹா. இன்னொரு முறை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm க்ளீம் சுரபி தேவி சர்வலோக தயாபரி மம வசம் குரு குரு சுவாஹா. இதுதான் மூல manthiram. இதுக்கு ஒரு எந்திரமும் இருக்குது. எந்திரத்தை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இந்த எந்திரத்தை வெள்ளி தகட்டில் வரையணும். சரிங்களா? வெள்ளி தகட்டில் வரைந்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அதுக்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அந்த எந்திரத்தை ஒரு பீடத்தில் வைக்கணும். சரிங்களா? பீடத்தில் வைத்து இந்த பீடத்துக்கு முன்னாடி நம்ம இலையெல்லாம் போட்டு அதில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வச்சு பொங்கல், பாயாசம், அதிரசம், அப்பம், பால், தேன், வாசனை திரவியங்கள், தேங்காய், பழம், சூடம், பத்தி இவைகளெல்லாம் வைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து தினம் 1008 ஒரு விதம் 21 நாட்கள் நம்ம இதை சொல்லணும். இதை மல்லிகை பூவால் தான் ஜெபம் செய்யணும். இதை சொல்லும்போது ஒவ்வொரு தடவை நீங்கள் சொல்லும்போது மல்லிகை பூவை கொண்டு அர்ச்சனை செய்து நீங்கள் வந்து ஜெபம் செய்ய வேண்டும். சரிங்களா? அந்த பூர்ண கும்பத்துக்கே நீங்கள் வந்து மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்யலாம். இது ஒரு நாளைக்கு 1008 ஒரு விதம் 21 நாட்கள் செய்ய இந்த சுரபி தேவி நேரில் தரிசனம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தினமும் ஒரு 100 பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். சரிங்களா? இதிலிருந்து வரக்கூடிய அன்னத்தை நீங்கள் மற்றவர்கள் கொடுக்கலாம், நீங்கள் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? இந்த சுரபி தேவி உங்களுக்கு நேரில் தரிசனம் கிடைத்து நீங்கள் அவங்கக்கிட்ட வரம் வாங்கும் பொழுது அவர்களிடமிருந்து நீங்கள் அந்த அன்ன பாத்திரத்தை வாங்கிக் கொள்ளலாம். சரிங்களா? அந்த அன்ன பாத்திரத்தின் மூலமாக நீங்கள் தினமும் ஒரு 100 பேருக்கு நீங்கள் சாப்பாடு போடலாம். அவ்வளோ தூரத்துக்கு அதில் வந்து அன்னம் பெருகிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அருமையான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு manthiram இது. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம் 21 நாட்களில் சித்தியாகக்கூடிய கைகண்ட முறை. சரிங்களா? இதை நீங்கள் வந்து கிழக்கு முகமாக அமர்ந்து தான் சொல்ல வேண்டும். மல்லிகை பூவால் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த சுரபி யட்சணியுடைய மந்திரத்தை நீங்கள் செய்து வெற்றி பெற இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே கை கொடுக்கக்கூடிய ஒரு முறை, அனுபவ முறையும் கூட. செய்து பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.